என்ன நடந்தாலும் ஆண்களின் மனம் மாறாது. அன்றைய இரவு பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு சமையலறையை சுத்தம் செய்த வேணி இடுப்பு பகுதி வலிப்பதாக உணர்ந்தாள். பெண்ணாக பிறந்தவள் ஒரு நாளில் எவ்வளவு வேலைகளை செய்ய வேண்டி இருக்கிறது. இந்த ஆம்பளைகள் ஒரே வேலையை செய்துவிட்டு வாராங்க. ஆனா பெண்களுக்கு அப்படியா? அதிகாலை தொடங்கினால் இரவு தூங்க போகும் வரையில் தொடர்ந்து வேலைதானே. ஏன் தான் இந்த கணவர்கள் புரிந்து கொள்கிறார்களோ இல்லையோ தெரியல. அங்க பாரு, இந்த வீணா போன அரசியலை பேசுறதுக்கு நாலு பேர் உட்கார்ந்து கொண்டு அதுல வேற அவங்க சண்டை பிடிக்கிறாங்க. அவங்க தான் சண்டை பிடிக்கிறாங்க. இவர் எப்ப பாரு போனும் டிவியும். பேசாம அதையே கட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதுதானே. கணவனை பார்ப்பதும் அவனை திட்டுவதுமாக வாய்க்குள் முணுமுணுத்தபடியே தனது வேலைகளை செய்து முடித்தாள் வேணி. ஏன் நாளைக்கு வேலை இல்லையோ? இந்தாங்க பால் குடிச்சிட்டு வந்து படுத்துக்கோங்க. வரவேற்பறையில் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த கணவனை திட்டியவாறே அறைக்குள் நுழைந்தாள் வேணி. அங்கே சென்றும் அவளுக்கு வேலை இருந்தது. காய்ந்த உடுப்புகளை எடுத்து மடித்து வைத்துவிட்டு காலையில் பள்ளி செல்லும் பிள்ளைகளின் உடைகளை எடுத்து தனியாக வைத்தாள். பின்னர் மெத்தையின் உறையை மாற்றி தலையணை உறையை மாற்றியவள் தண்ணீர் எடுத்து வரவில்லையே என்று எண்ணியவாறே மறுபடியும் சமையலறையை நோக்கி நடந்தாள். இன்னமும் பாலை குடித்து முடிக்காமல் தொலைக்காட்சியை வாய் பிளந்து பார்த்து கொண்டிருக்கும் கணவனை பார்த்து தலையில் அடித்து கொண்டவாறு சமையலறைக்கு நுழைந்தாள் வேணி. அப்போதுதான் அது நடந்தது. உள்ளே தண்ணீரை எடுக்க குனிந்த போதுதான் ஐயோ என்று அலறியவாறு கீழே சாய்ந்தாள் வேணி. வேணியின் அலறல் சத்தத்தை கேட்ட அழகேசன் எழுந்து ஓடி வந்தான். வந்தவன் என்னாச்சுமா என்றவாறே கீழே விழுந்து துடிக்கும் வேணியை நெருங்கி தூக்க முயற்சித்தான். அப்பா அப்பா முடியலப்பா, வயிறு வலிக்குதுப்பா, சரியா குத்துதுப்பா. வலியில் அவள் துடிக்கும் காட்சியைக் கண்ட அழகேசனுக்கு ஒரு கணம் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பின்னர் அவளை தூக்கி கொண்டு வரவேற்பறைக்கு வந்தான். அதற்குள் தாயின் அலறல் சத்தத்தை கேட்டு மூன்று பிள்ளைகளும் தூக்கத்திலிருந்து எழுந்து வந்திருந்தன. தாயார் வலியில் துடிப்பதை பார்த்து அவர்களும் அழ ஆரம்பித்தார்கள். அப்பா அம்மாவை ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க மூத்தவள் சொல்லிக் கொண்டு இருக்கும்போதே பக்கத்து வீட்டு ஆட்டோ வண்டிக்காரனுக்கு அழைப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தான் அழகேசன். அடுத்த 5 நிமிடத்தில் அவனும் வந்து சேர வேணியை தூக்கி கொண்டு ஆட்டோ வண்டியில் ஏறினான் அழகேசன். பக்கத்து வீட்டு கிளி அக்காவிடம் பிள்ளைகளை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு சாரதியை புறப்பட சொன்னான் அழகேசன். பிள்ளைகளின் அழுகுரல் ஒரு பக்கம் கேட்டுக்கொண்டிருக்க மனைவியின் அழுகை ஒரு புறமாக இருக்க அழகேசனின் கண்களிலும் கண்ணீர் வழியத் தொடங்கியது. முதன் முதலாக கணவன் அழுவதை அந்த வலியிலும் பார்த்த வேணி கணவனை பார்த்து இன்னும் அழுதாள். இந்த மனுஷனுக்குள்ள இவ்வளவு கண்ணீர் இருக்கிறதா என்ற சிந்தனை வேணியை ஆச்சரியப்படுத்தியது. என்னங்க வலிக்குதுங்க, அப்பா அப்பா முடியலைங்க, நீங்க ஏங்க அழுறீங்க, அழாதீங்க. அந்த வலியிலும் தனது கணவனின் அழுகையை தாங்கிக் கொள்ள முடியாமல் கணவனின் கண்களை துடைத்து விட்டாள் வேணி.
மறுபடியும் குத்து அதிகமான போது வலியால் துடித்த வேணி கணவனை பார்த்து கதறத் தொடங்கினாள். அப்பா, நான் செத்துப் போயிடுவேன் போல இருக்கு. என்னால தாங்க முடியல. ஐயே, உங்களுக்கு சமைக்க கூட தெரியாதே. என் பிள்ளைகளுக்கு எப்படி சாப்பாடு போடுவீங்க? சின்னவளுக்கு எப்படி தலை பின்னி விடுவீங்க? ஐயோ ஐயோ. தாள முடியாத வலிகளுக்கு இடையே கதறி தனது பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கத் தொடங்கிவிட்டாள் வேணி. அப்பா என்று கதறியவாறு கண்களை மூடிக்கொண்டாள். அவளிடமிருந்து எந்தவிதமான அசைவும் இல்லாததால் துடித்துப் போன அழகேசன் அவளை தட்டி கொடுத்து எழுப்ப முயற்சித்தான். ஆனால் அவள் கண் திறக்கவே இல்லை. அதனால் பதட்டமடைந்த அழகேசன் வேகமாக போகுமாறு சாரதியிடம் சத்தம் போட்டான். சாரதியும் இன்னும் வேகத்தை அதிகமாக்கி மருத்துவமனையை அடைந்தபோது ஒரு முறை கண் விழித்த வேணி மறுபடியும் கண்களை மூடிக்கொண்டாள். மருத்துவமனையை அடைந்த போது வேணியின் கண்கள் திறந்து மூடுவதை பார்த்து பதறிப்போன அழகேசன் அங்கிருந்தவர்களை பார்த்து கத்தினான். உடனடியாக அங்கு வந்த பணியாளர்கள் வேணியை அவசர சிகிச்சை பிரிவை நோக்கி கொண்டு சென்றார்கள். பதட்டமும் பயமும் அழகேசனை பற்றி கொள்ள நகத்தை கடித்து துப்பிக்கொண்டு அங்கும் இங்குமாக நடந்தான். வேணி இல்லாத வாழ்க்கையை அவனால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அதுவரை கும்பிட்டு இருக்காத கடவுள்களையெல்லாம் வேணியை காப்பாற்றித் தர சொல்லி கேட்கத் தொடங்கியிருந்தான். நேரம் நள்ளிரவை தாண்டியிருந்தது. வேணியின் உறவுகளும் அங்கு வந்திருந்தனர். நேரம் செல்ல செல்ல வேணி பிழைப்பாள் என்பதில் எல்லோருக்கும் நம்பிக்கை இழந்திருந்தனர். சோகமே உருவாக கலங்கி போயிருந்த அழகேசனை வேணியின் அண்ணன் அணைத்து பிடித்து கொண்டிருந்தார். ஒரு வழியாக கதவு திறக்கப்பட்ட போது மருத்துவரிடம் ஓடிச் சென்ற அழகேசனை தட்டி கொடுத்த மருத்துவர் வேணி காப்பாற்றப்பட்ட விஷயத்தை மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். அப்போது ஆனந்த கண்ணீர் வழிய மருத்துவரின் கைகளை பற்றி கொண்ட அழகேசன் பலமுறை அவருக்கு நன்றி சொல்லிக் கொண்டான். சற்று நேரத்திலே வேணியை சந்தித்து கொண்ட போது அவர்களின் கையை பிடித்து கலங்கத் தொடங்கியிருந்தான் அழகேசன். மன்னிச்சிடு வேணி, உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். உன்னை புரிஞ்சு கொள்ளாமல் விட்டுட்டேன். என்னை மன்னிச்சிடு வேணி. உருகி கலங்கத் தொடங்கிய கணவனை கண்களால் அமைதியாக இருக்குமாறு சொன்னாள் வேணி. கணவனின் உருக்கம் அவளையும் உருக்கி கண்களில் கண்ணீர் வரவழைத்திருந்தது. வயிற்றிலிருந்த கட்டியை சத்திர சிகிச்சை மூலம் அகற்றி இருந்ததால் அவளால் பேச முடியவில்லை. இரத்த அழுத்தம் குறைய தொடங்கியிருந்ததால் அவளின் மயக்கத்திற்கான காரணமாக இருந்தது என்று தாதி ஒருத்தி யாருக்கோ சொல்லிக் கொண்டிருந்தாள். வேணியின் தங்கை தான் அக்காவை பார்த்து கொள்வதாக சொன்னபோது பிள்ளைகளை கவனமாக பார்த்து கொள்ள சொல்லி அழகேசனை அனுப்பி வைத்தாள் வேணி. வீட்டுக்கு திரும்பிய அழகேசன் பயந்து போயிருந்த பிள்ளைகளிடம் அம்மா நலமாக இருப்பதாக சொல்லி அவர்களை தூங்க செல்லுமாறு கூறினான். சின்னவள் மட்டும் அம்மா இல்லாமல் நான் தூங்க மாட்டேன் என அடம்பிடித்த போதுதான் வேணியின் அவசியம் அழகேசனுக்கு புரிந்தது.
இயல்பாக கோபம் கொண்ட அழகேசனால் அன்று மகளிடம் கத்த முடியவில்லை. ஆதரவாக அவளை தூக்கிய போது கோபத்துடன் அக்காவுடன் போய் தூங்கினாள் இளையவள். அப்போது தான் தனித்து போய்விட்டதை உணர்ந்த போது அழகேசனின் கண்கள் அழத் தொடங்கியிருந்தன. ஐயோ வேணி, இதென்ன கொடுமை. வேலை முடிஞ்சு அப்பா ஏதாவது கொண்டு வருவாரா என்று கேட்கத்தானா பிள்ளைகள். நீ இல்லாமல் ஒரு நாள் கூட என் கூட தூங்க தயாரா இல்லை இவங்க. ச்சே, எல்லாத்துக்கும் உன்னைத்தானே தேடுறாங்க. சிந்தித்தவாறே தூங்கிப் போனான் அழகேசன். சற்று நேரம்தான் தூங்கியிருப்பான். வேணியின் தங்கை அலைபேசி அழைப்பை எடுத்து எழுப்பிவிட்டிருந்தாள். அப்போது வேணி பேசியிருந்தாள். பள்ளிக்கு செல்லவிருக்கும் பிள்ளைகளுக்கான தேவைகளை சொல்லியவள் மிக விரைவான உணவை தயாரிக்கும் முறையையும் அவள் சொல்ல சொல்ல அழகேசன் செய்து கொண்டான். பின்னர் பிள்ளைகளை எழுப்பிவிட்டு முற்றம் கூட்டத் தொடங்கினான். கூட்டி அவன் முடித்தபோது அவனின் உள்ளங்கை தோல் விரிந்து எரிவை உண்டாக்கியிருந்தது. அதனால் ஏற்பட்ட வலி வேணி தினமும் படும் கஷ்டத்தை நினைக்க வைத்தது. பின்னர் பெரியவள் தானே தயாரான போது மற்ற இருவரையும் குளிக்க வைத்து உடைமாற்றி பள்ளிக்கு தயார்படுத்தினான் அழகேசன். அப்போது இளையவளுக்கு தலைவாரி விட்டு பின்னலிட இரண்டு முறை அழகேசன் முயன்று தோற்றபோது அங்கு வந்த மூத்தவள் போங்கப்பா அங்காலே நானே செய்கிறேன் என்றவாறு தந்தையை கைகளால் தள்ளிவிட்டாள். அவளின் அந்த செய்கை அழகேசனை சங்கடத்துக்கு உள்ளாக்கியது. தலைமுடி பின்னி விடக்கூட தெரியாமல் இருந்து இருக்கிறேனே என்ற கவலை அவனை வாட்டிய போது வேணியின் தேவையையும் அவளின் வேலையையும் நினைத்து கலங்கினான். ஒருவாறு பிள்ளைகளை சாப்பிட வைத்து சின்னவளுக்கு ஊட்டிவிட்ட போது தனக்கு சாப்பாடு பிடிக்கவில்லை என அவள் அடம் பிடித்தாள். அப்போது அவளை அதட்ட முடியாமல் தடுமாறினான் அழகேசன். தாங்கள் பள்ளிக்கு போகாமல் அம்மாவை பார்க்கப் போறோம் என அவர்கள் அடம் பிடித்த போது வேணிக்கு அழைப்பு எடுத்துக் கொடுத்தான் அழகேசன். எல்லாருடனும் பேசிய வேணி பள்ளிக்கு போய் வந்து தன்னை பார்க்க வரச் சொன்னாள். பின்னர் அவர்கள் கிளம்பி சென்றார்கள். இளையவளை சிறுவர் பள்ளியில் விட்டுவிட்டு சந்தைக்கு சென்று மீன் வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு வந்தான் அழகேசன். சமையலறையில் அரிசியை தேடி எடுத்தபோது மேலே வைத்திருந்த கோதுமை மா அவனின் தலையில் கொட்டி பிசாசு போல் மாறியிருந்தான் அவன். ஓடிச் சென்று ஒரு அவசர குளியல் குளித்துவிட்டு சமைக்கத் தொடங்கினான் அழகேசன். விறுவிறுவென வெங்காயம் வெட்டத் தொடங்கிய போது ஏற்கனவே தோல் உரிந்திருந்ததால் வெங்காயச்சாறு பட்டு கை எரியத் தொடங்கியிருந்தது. அது போதாதென்று அவனின் கவனக்குறைவால் விரலில் கத்தியினால் வெட்டையும் ஏற்படுத்திக் கொண்டான். காயத்திலிருந்து ரத்தம் சீறிப் பாயத் தொடங்கியது. அதேவேளை வெங்காயச் சாற்றினால் கண்கள் எரியத் தொடங்கியிருந்தது. அத்தோடு சேர்ந்து கொண்ட காயத்தின் வலியினால் வாய்விட்டு அழத் தொடங்கியிருந்தான் அழகேசன். வேகமாக சமையலறையை விட்டு வெளியே ஓடிவந்த அழகேசன் அறைக்குள் சென்று துணி ஒன்றை கிழித்து விரலுக்கு கட்டுப்போட்டுக் கொண்டான். பின்னர் தனக்கு தெரிந்த அளவு சமையலை செய்து முடித்தான். அப்போது இளையவளை சிறுவர் பள்ளியிலிருந்து கூட்டிக் கொண்டு வருவதற்கான நேரம் நெருங்கிவிட்டதை உணர்ந்தான்.
அதனால் மிக வேகமாக உடையை மாற்றிக் கொண்டு வாசலுக்கு வந்தவன் கால் இடறி கீழே விழுந்தான். ஐயோ அம்மா என்று கத்தியவாறே கீழே விழுந்தான் அழகேசன். கத்திக் கொண்டே கீழே விழுந்த அழகேசனின் நாடி அடிபடவே ஏதோ ஒரு பல் உடைந்து ரத்தம் வழியத் தொடங்கியிருந்தது. உடனடியாக குளியலறைக்குள் நுழைந்து கொண்டு வாயை கொப்பளித்துக் கொண்டவன் வேறு உடையை மாற்றிக் கொண்டான். பின்னர் வெளியே வந்து பள்ளியை நோக்கி விரைந்தான். அவன் சென்றபோது பள்ளி விட்டு பிள்ளைகள் சென்றிருந்தார்கள். இளையவளும் இன்னொரு மாணவியும் தான் இருந்தார்கள். தந்தை தாமதமாக வந்திருப்பதை பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டாள் இளையவள். எதுவும் பேசாமல் உந்தூர்தியில் ஏற்றியவள், அம்மா என்றால் சரியான நேரத்துக்கு வந்து நிப்பா. உங்களுக்கு இது கூட ஒழுங்கா செய்ய தெரியல என்றாள் கோபமாக. மகளின் கோபத்தை பார்த்து புன்னகைத்து கொண்ட அழகேசன் வேணி எப்படியெல்லாம் பம்பரமாக சுழன்று இருக்கிறாள் என்பது புரிந்து கொண்டான். மகளிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டபடி வீட்டுக்கு வந்து சேர்ந்த அழகேசன் அவளை குளிக்க வைத்து உடை மாற்றி உணவை ஊட்டிவிட்டான். தந்தையின் நாடியில் ஏற்பட்ட உரசல் காயத்தையும் கையில் ஏற்பட்ட காயங்களுக்கான காரணத்தை வினவிக் கொண்டபடியே சாப்பிட்டு முடித்தாள் இளையவள். பின்னர் அவளை பக்கத்து வீட்டிலிருந்து வந்த பிள்ளைகளுடன் விளையாட விட்ட அழகேசன் வீட்டில் தேய்ப்பதற்கு கிடந்த ஆடைகளை எடுத்துக் கொண்டு குளியலறைக்குள் நுழைந்து கொண்டான். முதுகு வலிக்க வலிக்க அவற்றை துவைத்த போதுதான் வேணியின் வலிகளை அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. இப்போது அவனின் மனம் முழுவதும் வேணியின் மீதான மதிப்பை அதிகமாக்கிக் கொண்டிருந்தது. இவ்வளவு நேரமாக முகநூல் பார்க்கவில்லை, தொலைக்காட்சி பார்க்கவில்லை என்ற எண்ணம் தோன்றிய போதுதான் இவ்வளவு வேலைகள் இருப்பதை புரிந்து கொண்டான். விடுமுறையில் ஒரு நாள் வீட்டில் நின்று விட்டால் வேணியிடம் அடிக்கொரு தடவை தேநீர் தர சொல்லி கேட்பதும் அவள் தாமதமாக தந்தால் அவள் மீது எரிந்து விழுந்ததும் நினைவில் வந்தபோது மன்னிச்சிடு வேணி என்று அவனின் நா தழுதழுத்தது. பின்னர் வேணி தனக்கு தேவையான ஆடைகள் பற்றிய விஷயத்தை அவனிடம் சொல்லியிருந்தாள். அதனை தேடி தேடி எடுத்து பையினுள் வைக்கத் தொடங்கியிருந்தான். நேரம் கழிந்தபோது வீட்டிற்கு வந்த மற்ற இரண்டு பிள்ளைகளுக்கும் உணவை போட்டுக் கொடுத்து அவர்களும் சாப்பிடுவதை ரசித்துக் கொண்டிருந்தான். சோறும் மீனும் பருப்புமே அவனால் சமைக்கக் கூடியதாக இருந்தது. அப்போது நாலைந்து காய்கறியுடன் வேணி தினமும் சமைத்து வைப்பதை நினைத்த போது அவளின் அருமையை உணர்ந்தான் அழகேசன். அப்பா இதென்னப்பா மீன் கறி வச்சிருக்கீங்க, உப்பே இல்லை, புளி கூட இல்லையே மூத்தவள் தன்னை வசைபாடத் தொடங்கிய போதுதான் ஒரு நாள் உப்பு போட மறந்த வேணியை திட்டி தீர்த்து கோப்பையை சுழற்றி வீசிய போனதும் அவனின் ஞாபகத்தில் வந்து நின்றது. ஐயோ ஐயோ அப்போதெல்லாம் வேணியின் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும், எவ்வளவு அழுதிருப்பாள், தன்னை புருஷன் புரிஞ்சு கொள்ளவில்லையே என்று கவலைப்பட்டிருப்பாளே. ச்ச நான் என்ன மனுஷன், கடைசி வரை அவளை புரிஞ்சு கொள்ளலையே.
ஆற்ற முடியாத வேதனை அழகேசனின் மனதில் தோன்றிய போது பட்டை தீட்டப்பட்ட வைரமாக அவனின் மனதில் ஒலித்தாள் வேணி. கண்கள் கலங்குவது பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது என்று அதனை கட்டுப்படுத்திக் கொண்டவாறு தாயாரை பார்க்க தயாராகுமாறு சொல்லிக் கொண்டான் அழகேசன். பின்னர் அவர்கள் தயாராகி வந்ததும் அவர்கள் மூவரையும் ஏற்றிக்கொண்டு மருத்துவமனை அடைந்தான். வார்டுக்குள் நுழைந்ததுமே தாயாரை தூரத்தில் இருந்தே பார்த்துவிட்ட மூவரும் தந்தையை விட்டுவிட்டு தாயை நோக்கி ஓடினார்கள். சிறையில் அடைக்கப்பட்ட பறவைகள் எப்போது சுதந்திரமாக பறப்போம் என்பதைப் போல் அவர்கள் தாயை நோக்கி ஓடினார்கள். வேணி பிள்ளைகள் மீது எரிந்து விழுந்தாலும் அவள் மீதான காதலை பிள்ளைகள் ஒருபோதும் குறைத்து விடவில்லை என்பதை கண்கூடாக பார்த்தபோது அதிர்ச்சியாக நின்றான் அழகேசன். அதிலும் சின்னவள் தன்னை சுட்டிக்காட்டி தாயிடம் தனது குறைபாடுகளை சொல்லிக் கொண்டிருக்கும்போது அதற்கு சிரித்தவாறும் வாஞ்சையோடு அவளை தடவி உச்சி முகர்ந்து வேணி காட்டிய பரிவு பெண்மையின் பேரழகை அவனுக்கு எடுத்துக்காட்டியது. எப்போது பிள்ளைகளை வெளியே அனுப்பிவிட்டு வேணியிடம் தஞ்சம் புகுந்து அவளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற எண்ணம் அவனை பரபரவென்று பதற வைத்துக் கொண்டிருந்தது. அவனின் எண்ணத்தை புரிந்து கொண்ட வேணியின் தங்கை பிள்ளைகளை அங்கிருந்து வெளியே அழைத்துச் சென்றாள். தனது மன எண்ணத்தை புரிந்து கொண்ட மைத்துனிக்கு கண்களால் நன்றி சொல்லிக்கொண்ட அழகேசன் உருக்கமுடன் வேணியை நெருங்கினான். தனி அறையில் வேணி இருந்ததால் அவளின் அருகில் சென்ற அழகேசன் அவளின் அருகில் போடப்பட்டிருந்த இருக்கையில் இருந்து கொண்டு அவளின் கையை பற்றி உருகத் தொடங்கினான். என்னை மன்னிச்சிடு வேணி, என்னால் சமாளிக்க முடியல. ஒரு நாள் கூட என்னால் சமாளிக்க முடியவில்லை. எப்படி உன்னால் இவ்வளவு காலமும் முடிந்தது? கடவுளே, நம்மளால் முடியலப்பா. கணவனின் வார்த்தைகளை கேட்டு அவனை பார்த்து புன்னகைத்து கொண்டாள் வேணி. இங்கே பாரு வேணி, இந்த கையில் கத்தி வெட்டி தோலுரிஞ்சு போச்சு, பல்லு கூட உடைஞ்சு போச்சு. ஒரு நாளிலேயே என்னால் முடியலடி. கணவன் அவ்வாறு தன்னுடைய காயங்களை காட்டிய போது பதறிப்போன வேணி அவனின் காயங்களை தொட்டு பார்த்து கலங்கினாள். வேணி, என்னை மன்னிச்சிடு, நீ உண்மையிலேயே நீ உயர்ந்தவள்தான். என்ன வேலை செய்து கிழிக்கிறாய் என்று இத்தனை தடவை சொல்லியிருப்பேன். இதெல்லாம் பெரிய வேலையா என்று கூட சொல்லியிருக்கேன். ஆனால் இவ்வளவு கஷ்டம் என்று இப்போதான் எனக்கு புரியுது. அதுவும் ஒரு நாளில். கடவுளே, என்னால் முடியாதுப்பா. வேணிக்கு அவன் சொன்னது யாவும் தெரிந்த மற்றும் புரிந்த விஷயங்கள் ஆயினும் தன் கணவன் பட்ட வேதனைகள் தான் அவளை கண் கலங்க வைத்தது. அப்பா யோசிக்காதீங்கப்பா, நான் வந்துடுறேன். பிறகு நான் பார்த்து கொள்கிறேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஏன் அழறீங்க? சரி விடுங்கோ, இன்னும் 2 நாளில் நான் வந்துடுவேன், சரியா? தன் கணவன் கண் கலங்கி அழுவதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருந்தது. அதனால் அவளும் சேர்ந்து கொண்டு அவனோடு அழத் தொடங்கியிருந்தாள். சிறிது நேரம் கழித்து இருவரும் ஒரு நிலைக்கு வந்தபோது வேணியை பார்த்து போக அவளின் உறவினர்கள் வந்திருந்ததால் பிரிய மனமின்றி அழத் தொடங்கிய இளையவளையும் அழைத்து கொண்டு மனைவியிடம் விடைபெற்ற அழகேசன் வீட்டிற்கு புறப்பட்டான். 2 நாட்கள் நகர்ந்திருந்தது. தனது வேலைகளுக்கு விடுமுறை எடுத்துக்கொண்டு தன் வீட்டு வேலைகளை செய்து களைத்து போயிருந்தான் அழகேசன்.
எப்போது வேணி வருவாள், மறுபடியும் எப்போது அவள் இந்த பொறுப்புகளை எடுத்துக் கொள்வாள் என்ற சிந்தனை தான் அவன் மனதில் இப்போது இருந்தது. மறுநாளே கணவன் ரொம்பவே கஷ்டப்படுவதை பொறுக்க முடியாமல் தானாகவே புறப்பட்டு வந்திருந்தாள் வேணி. வேணியை பார்த்ததும் தான் அழகேசனின் உயிர் திரும்பி வந்தது போல் உணர்ந்தான். அவள் வந்த 2 நாட்கள் அவளுடன் கூட உதவிகள் செய்து கொடுத்தான். எல்லாமே ஒரு வாரம்தான். அதன் பிறகு அவன் அவனாகவே மாறிப் போயிருந்தான். பழையபடி தொலைக்காட்சி பெட்டியும் அலைபேசியுமாக அவளிடம் தேநீரும் சிற்றுண்டியும் கேட்டு வாங்கி சாப்பிட்டு கொண்டிருந்தான். மருத்துவமனையில் அவளுக்கு உதவியாக இனி இருப்பேன் என்ற அவனின் வாக்குறுதி காற்றில் பறந்திருந்தது. அவன் வழக்கமான ஆணாக மாறிப் போயிருந்தான். கணவனின் மாற்றம் கண்டு மறுபடியும் கண்ணீரை வடிக்கத் தொடங்கியிருந்தாள் வேணி. நன்றி.